Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இன்னைக்கு ஈவினிங் வந்து திடீர்னு அனிருத் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரோட ட்விட்டர் பக்கத்துலையும் சரி, அவரோட இன்ஸ்டாகிராமோடைய அந்த ஸ்டோரிலையும் சரி ஒரு விஷயம் போட்டிருந்தார். என்னன்னா ஒரு ஹேஷ்டாக் கூலி டிஸ்கோ அப்படின்ற மாதிரி போட்டு கீழே கம்மிங் சூன் அப்படின்ற போட்டிருந்தாரு. போட்டுட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கூலர்ஸு, ட்ரம்ஸு, அதுக்கு மட்டும் பார்ட்டி பாப்ஸ்லாம் போட்டு எமோஜிலாம் போட்டு தெருக்கி விட்டுருந்தாரு. கீழே வந்து ரஜினி சாரோடைய அந்த ஃபோட்டோ, கூலி படத்தோடைய அந்த ஃபோட்டோ. ஸோ என்ன சொல்ல வந்தாருனாக்கா, சீக்கிரமாகவே நாங்கள் வந்து கூலி டிஸ்கோவுடைய அந்த தீம் மியூசிக்கை அந்த BGM நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம். ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டாக இருக்காங்க அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து. ஸோ எல்லாருமே தனியாக அந்த ட்ராக் வந்து கேட்குறாங்க, அதனால நாங்கள் தனியாக ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சொல்லி கொஞ்ச நேரம் கூட ஆகலை, அது இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி 7 மணிக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா sun pictures இப்போ அஃபிஷியலாகவே அவங்களுடைய யூடியூப் பக்கத்தில் இந்த கூலி படத்துடைய அந்த டிஸ்கோ தீம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தாறுமாறாக இருக்குங்க. ஏன்னா எல்லாருமே வந்து அந்த மியூசிக்கை பார்த்தீங்கன்னாக்கா ரிங்டோனாக வைக்கணும் அவங்க ஃபோனில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க அனிருத் கிட்ட. ஸோ அதனால தான் அவர் டப்புனு இந்த ஒரிஜினல் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தோணுது. ஏன்னா எல்லாருக்குமே அந்த வீடியோ பார்க்கும்போது டப்புன்னு கேட்சிங் இருந்தது. அந்த தலைவரோட அந்த டைட்டில் கார்டை போட்டோன்னே இந்த பேக்ரவுண்டில் வரக்கூடிய மியூசிக் எல்லாருமே டப்புன்னு பார்த்தீங்கன்னா அது கூட அட்டாச் ஆயிட்டாங்க. ஸோ வேற லெவலில் கலக்கலாம் அந்த மியூசிக் இப்போ ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ sun pictures ரிலீஸ் பண்ண அந்த ஒரிஜினல் அந்த அஃபிஷியல் ட்ராக்கோடைய அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். ஸோ யூடியூப்ல போய் பாருங்க. ஸோ யாரெல்லாம் டவுன்லோட் பண்ணுமோ டவுன்லோட் பண்ணி அதை MP3 அப்படியே கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய ரிங்டோனாக நீங்கள் செட் பண்ணீங்க. தாறுமாறாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கேட்கறதுக்கு. இப்போ அடுத்தது ஷூட்டிங் எப்போ ஆரம்பிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுருக்கீங்க. ஷூட்டிங் அநேகமாக மே மாதம் லாஸ்ட்டில் இல்லைன்னா ஜூன் ஸ்டார்டிங்கில் தான் ஷூட்டிங் போக போகிறாங்க. ஏன்னா ஸோ வெயில்லாம் கொஞ்சம் குறையட்டும் அப்படின்ற மாதிரி, ஏன்னா தலைவரோட ஹெல்த் இஷ்யூஸ்லாம் கலத்துக்கணும் பார்க்கணும் இல்லையா. ஸோ வெயில்லாம் கொஞ்சம் அந்த அக்னி நட்சத்திரம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்க ஷூட்டிங் போக போகிறாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு கூலி டிஸ்கோ மியூசிக் மட்டும் கண்டிப்பாக தேட்டரில் ஒரு பெரிய சம்பவம் பண்ணும்போது இது வரக்கூடிய அந்த காட்சிகள்லாம் தேட்டரில் அனல் தெரிக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.